அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆடி அமாவாசை 16/8/2023 அன்று என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பது குறித்த முழுமையான பதிவை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி அமாவாசையானது சூரியனும் சந்திரனும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் சந்திரனும் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி அமாவாசையானது ஏற்படுகிறது. பொதுவாக சூரியனும் சந்திரனும் ஒரு ராசியில் இணையும் போது அமாவாசை நிகழ்வானது ஏற்படுகிறதுங்க. இந்த அமாவாசை நிகழ்வுகளிலே மிக முக்கியமானதாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை மிக சிறப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதிலும் ஆடி அமாவாசை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைவதால் பல்வேறு விதமான தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. பித்ருக்காரராக இருக்கக்கூடிய சூரியனும் மாதுருக்காரராக இருக்கக்கூடிய சந்திரனும் ஒரே ராசியான நான்காம் இடத்தில் இணையும் போது இந்த வழிபாடை மேற்கொண்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் முன்னோர்களிடமிருந்து அதீத நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பித்ரு தோஷம் நீங்குவதற்கு நிச்சயமாக இந்த திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யும் போது மிக பெரிய அளவில் நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை ஆடி அமாவாசையானது உறுதிப்படுத்துகிறதுங்க. அதிலும் மற்ற ராசிக்காரர்களை விட மேசராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் வீற்றிருக்கும் போது ஏற்படுகிறது. நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக வழிபாட்டை மேற்கொண்டால் பல தோஷங்கள் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் குடும்பத்தில் சுவிச்சமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் குறைந்து விட்டால் குடும்பத்தில் பல குழப்பங்களும் சுப தடைகளும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரே விதமான கஷ்டங்களும் நீடித்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரே முக்கியமான பரிகாரமாக இந்த பரிகாரம் அமைகிறதுங்க. தென்புலத்தார் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய மகிழ்ச்சி ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த பூஜை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி செய்வதால் குடும்பத்தில் உள்ள பல தடைகள் விலகும். தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் சுவிச்சம் நிரம்பி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதை இந்த ஆடி அமாவாசை தினமானது மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறதுங்க. சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கும் போது நாம் முன்னோர்களுக்காக திதி கொடுப்பது மிக பெரிய வாழ்வியல் மாற்றத்திற்கு ஏற்படக்கூடிய ஒரு அடித்தளமாக அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக அனைவருக்குமே நல்ல பலன் கிடைக்கும் என்றாலும் கூட மேசராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் வலுவுள்ளதாக மாறும். நினைத்த காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிப்பதற்காக முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் மிக நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இந்த ஆடி அமாவாசை என்று வழிபாடு மேற்கொள்வதால் கிடைக்க இருக்குங்க.
ஆடி அமாவாசை அன்று புறப்பட்டு புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று பூமியில் பித்ருக்கள் அனைவரும் ஒன்று சேர்கின்றன. தை அமாவாசை என்று நம்மளுடைய பித்ருக்கள் திரும்பி செல்கின்றன. எனவேதான் இந்த மூன்று அமாவாசைகளும் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த எளிய வழிபாட்டின் மூலம் பல்வேறு விதமான துன்பங்கள், பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்குங்க. ஆடி அமாவாசை தர்ப்பணம் என்பது பல்வேறு விதத்தில் மகிழ்ச்சியை மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக அனைவருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட மேசராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எள்ளும் தண்ணீரும் அளிப்பதால் நல்ல பலன்கள் மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது. நல்ல பலன்ல மிக முக்கியமாக குலம் தலை தோங்க செய்யக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. இதன் காரணமாக பரம்பரை பரம்பரையாக நன்மை அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. அன்றைய தினத்தில் பசுவுக்கு பலன்களும் அகத்திக்கீரையும் கொடுப்பது மேலும் பல நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெற்றோர்களை கவனிக்க தவறியவர்களுடைய பாவங்களும் அன்றைய தினத்தில் வழிபாடு மேற்கொள்வதால் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணத்தை மேற்கொண்டால் நிறைந்த பலன்கள் மிக அதீதமாக கிடைக்குங்க. பித்ரு கர்மா ஆனது விலகும். பித்ரு கர்மா விலகுவதால் பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை சூரியனும் சந்திரனும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர். இப்படி பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கும்போது, தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆணுக்கு தாயோ அல்லது தந்தையோ இல்லாவிட்டில் அல்லது இருவரும் இல்லாவிடில் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் பித்ரு தோஷம் அனைத்தும் நீங்கும், நல்ல பலன் மிக அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. யார் இந்த விரதத்தை இருக்கக்கூடாது என்று பார்க்கும்போது தாய் தந்தை உள்ளவர்கள் இந்த விரதத்தை இருக்கக்கூடாது. திருமணமான பெண் ஒருவர் தாய் அல்லது தந்தை இல்லை என்றாலோ அல்லது இருவரும் இல்லை என்றாலோ அவர் விரதம் இருக்கக்கூடாது. கணவர் இருக்கும் நிலையில் அவர் இந்த அமாவாசை விரதத்தை கடைபிடிக்க கூடாது. பெண்ணுக்கு சகோதரர்கள் இருப்பின் அவர்கள் இந்த பெற்றோர்களுக்கான தர்ப்பண விரதத்தை கடைபிடிக்கலாம். பெண்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை சகோதரர்களும் இல்லை என்றாலும் பெண்கள் கோவிலுக்கு சென்று தானம் கொடுக்கலாம். மற்றவர்களுக்கு தட்சணை கொடுத்து ஆசீர்வாதம் பெறலாம். ஆனால் இந்த விரதத்தை கடைபிடிக்க கூடாது. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் என்ன பலன் கிடைக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலாவதாக உபவாசம் இருக்க வேண்டும், விரதம் இருக்க வேண்டும். எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இயன்றவரை யாருக்காவது உணவு தானம் செய்யுங்கள் அல்லது பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். ஆடி அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்துவிட்டு வீட்டில் சமைத்த உணவை காகத்திற்கு வைக்க வேண்டும். தெய்வீக பூஜை கூட அதற்கு முன்னதாகவே இந்த முன்னோர்கள் வழிபாடானது மேற்கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் ஆடி அமாவாசை தினத்தன்று நமது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்பட தயாராகின்றனர். அப்படி தயாராகக்கூடியவர்களை வரவேற்கக்கூடிய நாள்தான் இந்த அமாவாசை. இன்றைய தினத்தில் அதுபோன்று கடைபிடிப்பதால் நிச்சயமாக குடும்பத்தில் உள்ள பல்வேறு விதமான சிரமங்கள் மேசராசிக்காரர்களுக்கு குறையும். நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனும் தேய்புரை சந்திரனாக இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதே போன்று பாவ கிரகமாக உள்ள சூரியனும் நான்காம் இடத்தில் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாருங்க. இந்த இரண்டு கிரக நிலைகளும் மேசராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த ஆடி அமாவாசை ஏற்படுகிறது. அப்படி ஆடி அமாவாசை ஏற்படக்கூடிய இந்த தருணத்தில் பித்ரு தோஷம் விலக வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இவற்றை செய்வதன் மூலமாக பல்வேறு விதமான நன்மைகள் குடும்பத்தில் கிடைக்குங்க. குடும்பத்தில் தடை, தாமதம், பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள்ல இருந்த ஒரு நிலையில நல்லதொரு மாற்றம் உண்டாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது இந்த ஆடி அமாவாசை. அதிலும் குறிப்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் பலம் குறைந்து விட்டால் குடும்பத்தில் பல்வேறு விதமான குழப்பங்களும் தடையும் சூழ்ந்து கொண்டே இருக்குங்க. அந்த தடைகள் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்துவதில் தடை ஏற்படுத்தும், பொருளாதார ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும், பல சிக்கல்கள் என்னவென்று ஏதுவென்று தெரியாத ஒரு நிலையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவை அனைத்தையும் தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த பூஜையை செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கிடைத்தாலும் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த தினத்தில் செய்வது மேசராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்பாக அமைகிறது.